சிங்கிள் ஓனர் வண்டிங்க. அதுவும் யாரும் தர முடியாத விலைக்கு நம்ம கொடுக்குறோங்க. ஜென் எஸ்டிலோ லோ பட்ஜெட்ல அருமையான வண்டிங்க. விண்டோ, பவர் விண்டோ, அது மட்டும் இல்ல ரிவர்ஸ் கேமராவோட இருக்கு.
Hi friends,
Welcome to Santhu Vikki Cars. நம்ம சேனலை நீங்க இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram. காரை பத்தின எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற வண்டி என்ன பாத்தீங்கன்னா சவர்லெட் பீட்டுங்க. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி தான். வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே பாருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா நாலு டயருமே உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். வண்டி ரொம்ப நீட்டாவே இருக்கு. நாலு டயருமே ஈக்குவலா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இது ஒரு உங்களுக்கு ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. பேக் வைப்பர் எல்லாமே வண்டியில வந்துடும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இன்பில்ட்டாவே வந்துடும். நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியோட டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டியோட ரைட் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட ஒரிஜினல் ஓட்டம் பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஒரிஜினல் ஓட்டம் பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எல்லாமே உங்களுக்கு கம்மியாவே பண்ணி தரோம்.
hi friends,
அடுத்ததான் நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலங்க. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஆனா நீங்க ஏழுன்னே சொல்ல முடியாது, வண்டி அந்த அளவுக்கு தெளிவா இருக்கு. வண்டியோட அவுட்டர் லைன் எல்லாமே பாருங்க, ரொம்ப நீட்டா இருக்குங்க. வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் எல்லாமே ரொம்ப கம்மியான பிரைஸ் தான் சொல்ல போறோம். வண்டியோட அவுட்டர் லைன் பாருங்க. வண்டியில ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். அது மட்டும் இல்ல, வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியில ரிவர்ஸ் கேமரா எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல தாங்க இருக்கு. டச் ஸ்கிரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்கு. அது மட்டும் இல்ல, நாலு டயர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்கும். வண்டியோட அவுட்டர் லுக் பாத்தீங்கன்னா இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஃப்ளோர் மேட் எக்ஸ்ட்ரா கட்மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. டச் ஸ்கிரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்கு. வண்டியில நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துரும். மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா நாலு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ரேட் எல்லாமே எங்களால எவ்வளவு கம்மி பண்ணி தர முடியுமோ அவ்வளவு கம்மி பண்ணி தரோம்.
மறுபடியும் சொல்றேன், நான் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, நம்பர் ஆஃப் ஓனர் நாலு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க சொல்ற பிரைஸோ வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான். அதுவும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. நம்ம சேனலை நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram. காரை பத்தின எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.